சவுக்கு சங்கர் மீது மேலும் மேலும் வழக்கு தொடர்றதுக்கு காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறேன்?
இல்லை, சவுக்கு சங்கர் வந்து தொடர்ச்சியாக திமுகவை விமர்சிச்சுக்கிட்டு இருந்தார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா சாராயத்தில் வந்து சயனைடு கலக்கிறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சார். அதுக்கப்புறம் வந்து மதிப்புக்குரிய தமிழகத்தின் முதலமைச்சரினுடைய மனைவி துர்கா ஸ்டாலின் அவர்கள் ஸ்ப்ரிங் மினரல்ஸ் அப்படின்னு ஒரு கம்பெனி ஆரம்பித்து அந்த கம்பெனி வாட்டரை தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லி டாஸ்மார்க்குக்கெல்லாம் நிர்பந்தப்படுத்துகிறாங்க. தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய விவசாயத்துறையிலிருந்து காவல்துறையிலிருந்து அத்தனை துறைகள்லையும் பயன்படுத்துகிற குடிநீர் வந்து ஸ்ப்ரிங் நீர் குடிநீர் தான் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை சொன்னார். பரந்தூர் விமான நிலைய மக்கள் போராட்டத்தில் கலந்துக்கிட்டு திமுக அரசினுடைய மக்கள் விரோத போக்கை வந்து கடுமையாக வந்து விமர்சித்தார். ஐயா மதிப்புக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கார் பந்தயம் நடத்தினாரு. அந்த கார் பந்தயத்தை தன் காதலிக்காகத்தான் நடத்தினாரு அப்படிங்கிற குற்றச்சாட்டை முன் வச்சாரு. இன்னைக்கு இந்தியாவினுடைய போதை பொருள் கடத்தல் மன்னனாக அறியப்பட்டிருக்கிற ஜாஃபர் சாதிக் அவர்கள் தமிழகத்தினுடைய காவல்துறை தலைவரினுடைய நெருங்கிய நண்பராக இருந்தார். அவர் தான் கொண்டு போய் முதலமைச்சருக்கு அறிமுகப்படுத்தினாரு. உதயநிதி ஸ்டாலின் கிருபா, அந்த உதயநிதி ஸ்டாலினுடைய கிருத்திகா உதயநிதி ஸ்டாலின் போன்றவர்களுக்கெல்லாம் மிக நெருக்கமாக திமுகவினுடைய பொறுப்பாளராக இருந்து கொண்டு இந்தியாவிலேயே அதிகம் போதைப் பொருள் கடத்துகிற ஒரு ஆளா ஜாஃபர் சாதிக் அவர்கள் இருந்தாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை அவர் வந்து முன் வச்சார். ஜாஃபர் சாதிக் அவரால் ஒழுங்கு செய்யப்பட்டு தான் அவர் முதலமைச்சருடைய மருமகன் சபரீசன் அவர்கள் தன் குடும்பத்தோட இங்கிலாந்து சுற்றுப்பயணம் போயிட்டு வந்தார் அப்படிங்கிற குற்றச்சாட்டெல்லாம் முன்வைத்தார். இப்படி தொடர்ச்சியாக திமுகவின் மீது குற்றச்சாட்டுகளை மக்கள் மன்றத்தில் முன்வைத்த ஒரு ஆளு தான் வந்து சவுக்கு சங்கர். அப்ப சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டது வந்து இந்த குற்றச்சாட்டுகளுக்காக இல்லை அப்படின்னு வந்து சொல்றாங்க. புரியுதுங்களா? ஒன்று, அவர் வந்து காவல்துறை அதிகாரி மதிப்புக்குரிய ஏடிஜிபி அருண் அவர்களை வந்து விமர்சிக்கிற போது பெண் காவல்துறை அதிகாரிகளை அவதூறாக பேசிவிட்டாருங்கிறது தான் அவர் கைது செய்யப்பட்டதற்கான காரணம். ஆனால் கைது செய்யப்பட்ட பிறகு அவர் வந்து கஞ்சா வச்சிருந்தாருன்னு கஞ்சா வழக்கில் கைது செய்கிறாங்க. அப்புறம் வந்து நீதிமன்ற காவலில் இருக்கிற போது சிறைச்சாலைகளை வச்சு அடித்து அவர் கையை வந்து ஒடிச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து எகைன்ஸ்ட் லா, இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரான செயல்பாடு. அதை விட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய லட்சணத்தை மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதி போட்டு பொது வெளியில உடைச்சிருக்கார். என்ன சொல்றாருன்னா, கஞ்சா தமிழகத்தில் காவல்துறையினுடைய அனுசரணை இல்லாமல் விற்கவோ வாங்கவோ முடியாது. அப்ப காவல்துறைக்கு தெரிஞ்சுதான் இதெல்லாம் நடக்குது அப்படிங்கிற கருத்தை நான் சொல்லல, மதுரையில் இருக்கிற உயர்நீதிமன்ற நீதிபதி அவர்கள் சொல்றாங்க. இது முதலமைச்சருக்கு வந்து அவமானம் இல்லையா? முதலமைச்சர் கையில தானே வந்து காவல்துறை வந்து கட்டுப்பாட்டில் இருக்கு. அப்ப தமிழ்நாடு காவல்துறை கஞ்சா வியாபாரம் பண்ணுதா? கஞ்சா வியாபாரம் செய்பவர்களை காப்பாற்றுதா? கஞ்சா வியாபாரம் செய்வதை ஊக்குவிக்குதா? புரியுதுங்க உங்களுக்கு? இதுக்கு வந்து இது வந்து தவறா இருந்துச்சுன்னா மாண்புமிகு நீதியரசர் மேல அவதூறு வழக்கு போட வேண்டியதானே? தமிழ்நாடு காவல்துறை போட வேண்டியதானே? அப்போ தமிழ்நாடு காவல்துறையை விமர்சிச்சா நீங்க வந்து வழக்கு போடுவீங்க அப்படின்னு சொன்னா, அப்ப கஞ்சாவை வச்சு எடுத்தது யாரு? அதை தான் எங்களுடைய மதிப்புக்குரிய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் கேட்குறாங்க. சவுக்கு சங்கர் கஞ்சா வியாபாரம் பண்ணாரா? இதுக்கு முன்னாடி எத்தனை வழக்கு அவர் மேல பதிவு செய்யப்பட்டிருக்கு கஞ்சா வழக்கு சொல்லுங்க. அப்ப இது வந்து திட்டமிடப்பட்ட சவுக்கு சங்கரை பழி வாங்கணுங்கிறதுக்காக நடக்கிற ஒரு சட்டவிரோத செயல் தான் நான் வந்து கருதுறேன்.
சீமான் அவர்களோட பிரஸ் மீட்ல கஞ்சா விற்பது அரசு தான் அப்படின்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டு வச்சிருந்தாரு. இது எப்படி பாக்குறீங்க?
அதை தான் நான் சொல்றேனே, மதுரை உயர்நீதிமன்றத்தின் நீதிபதியே சொல்றாருங்க, கஞ்சா வியாபாரம் என்பது காவல்துறையினருக்கு தெரியாமல் தமிழகத்தில் நடக்க முடியாது. புரியுதுங்களா? அப்படின்னா என்ன அர்த்தம்? காவல்துறை முதலமைச்சரோட கட்டுப்பாட்டில் இருக்கு. ஒரு பக்கம் ஜாஃபர் சாதிக்கு, இன்னும் சொல்ல போனீங்கன்னா ராமநாதபுரத்தில் 2 பேரை கஞ்சாவுக்காக கைது செய்கிறாங்க. பார்த்தா அவங்க திமுக காரங்களா இருக்காங்க. எனக்கு என்னன்னா ஆச்சரியமா இருக்குன்னா, தமிழ்நாட்டில் போதைப் பொருள் கடத்தலில் கைது செய்யப்படுற எல்லாருமே திமுக சார்ந்தவங்களா இருக்காங்க. அப்படின்னா அப்போ ஒட்டுமொத்தமாக ஒரு குற்றச்சாட்டை வச்சிடலாம், திமுக அரசு போதைப் பொருள் கடத்துது.